நான் ஐயப்பனுக்கான மண்டல விரதம் இருந்துகிட்டு இருக்கேங்க. தூக்கத்தின் போது தெரியாமல் என்னோட விந்து சக்தி வெளிப்பட்டுருச்சு. ஸோ அப்போ என்னோட மண்டல விரதம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கிட்டத்தட்ட எனக்கு மட்டுமே ஒரு 4லேருந்து 5 பேர் கால் பண்ணி, ஐயப்பா உங்ககிட்ட எப்படி கேட்கன்னு தெரியல, இது கேட்டால் நீங்கள் தப்பாக நினச்சிக்கணும்னு தோணுது, ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதில் ஒருத்தர் கண்டிப்பாக ரிக்வஸ்ட் பண்ணார், ஐயப்பா நான் இது சார்ந்து யார்ட்டையும் கேட்க வேண்டாம், நம்மளே கண்டுபிடிச்சலான்னு குரோமில் தேடினேன் அண்ட் யூடியூப்பில் தேடினேன், எங்கேயுமே எனக்கான விடை கிடைக்கல, யாருமே இதை பற்றி பேசவே இல்லை. ஸோ தயவு செஞ்சு நீங்களா இதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சுவாமியோட ஒரு வேண்டுகோளின் அடிப்படையில் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமான ஒரு பதிவாக அந்த பதிவு இருக்கும். ஸோ இரவில் தூங்கும்போது இந்த விந்து சக்தி வெளிப்பட்டுருச்சு, அப்போ என்னோட விரதம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் ஐயனோட விரதத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஐயனோட விரதம்ன்றது ஒரு 18 படிநிலையை அடிப்படையாக கொண்டது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஐம்புலன் அடக்கம், சரிங்களா? அடுத்து 8 வகையான உணர்வுகளின் அடக்கம், இல்லை காமமும் அடங்கும், சரிங்களா? 8 வகையான உணர்வுகளின் அடக்கம். ஸோ அப்புறமா நம்மளோட குணங்களின் அடக்கம், முக்குணங்களோட அடக்கம். தென் அப்புறமா ஃபைனலாக அவித்தியை, தென் வித்தியை. இந்த அவித்தியை கடந்து வர்ற அந்த வித்தியை, அந்த ஞானத்தின் மூலமாக மட்டும்தான் உங்களால் ஐயன் அடைய முடியும் அப்படின்றது வாக்கு. நீங்கள் இயல்பாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில இயற்கையாக உங்களோட மனசை நீங்கள் கட்டுப்படுத்திருக்கிறீங்க. இரவு நேரத்தில் உங்களை அறியாமல் நடக்கிற ஒரு செயல். ஸோ இதனால நீங்கள் கவலைப்படணும் பயப்படணுன்றது தேவையில்லை. ஆனால் இதையும் நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்றதான் அந்த விரதத்தோட ஒரு முக்கியமான ஒரு சாராம்சம், சரிங்களா? நான் முதலே சொன்னேன், இந்த 18 படிநிலைகளும் எதுக்காக அப்படின்னா உங்களோட 6 சக்கரங்களை தூண்டுறதுக்காக, அப்படிதானே? இந்த 6 சக்கரங்கள்ல முதல் 3 சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம். இந்த மொதல் 3 சக்கரங்களும் நம்மளோட இல்லற வாழ்க்கை, நம்மளோட இன்பங்கள் சார்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். சரௌண்டிங்கில் நீங்கள் எந்த இன்பம் எடுத்துட்டாலும் சரி, காசு வேணும், பணம் வேணும், பொன் பொருள், ஸோ எது நினைச்சாலும் சரி, அதெல்லாம் அந்த மொதல் 3 சக்கரங்களுக்குள்ள அடங்கிடும். உங்களோட பிரம்ம சக்தியை அந்த 4வது சக்கரத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த 3ல இருந்தும் ஒரு பற்றற்ற நிலை வேணும். அதனால தான் நம்மளோட மண்டல விரதம் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படையில் இருக்கும், சரிங்களா? உங்களோட பிரம்ம சக்தியை தூண்டணும். பிரம்ம சக்தி அப்படின்றது நான் குறிப்பிடுறது என்னன்னா அந்த விந்து சக்தியெல்லாம் அது மூலம் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுல உங்களுக்கு கட்டுப்பாடு வேணும். பட் ஆனால் பிரம்ம சக்தி அப்படின்றது எந்த இடத்துல இருக்கும்னா உங்களோட முதுகு தண்டுவடத்தோட இந்த மூலாதார சக்கரம் அடிப்பகுதியில் இருக்கும். இந்த மூலாதார சக்கரத்துல சுருண்டு கிடக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பிரம்ம சக்தி, அந்த அடிப்படை சக்தியின் மூலமா தான் உங்க உடம்பு இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பிரம்ம சக்தியை நீங்க தூண்டுறது மூலமா தான் ஒவ்வொரு சக்கரமா மேல எலும்பு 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 எலும்ப உங்களுக்கான உடல் அளவிலையும் சரி வாழ்க்கை அளவிலையும் சரி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால உணர முடியும். இந்த சக்கரங்களை பத்தி நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு பிறவியில உங்களால இந்த 3 சக்கரங்களை கடக்க முடியல அப்படின்னா நீங்க கண்டிப்பா அடுத்த பிறவி கண்டிப்பா எடுப்பீங்க. எடுக்கிறப்பவும் உங்களோட பிரம்ம சக்தி அந்த மூலாதார சக்கரத்திலே தான் இருக்கும். இதே இது வந்து ஏதாவது ஒரு பிறவியில இந்த 3 சக்கரங்களை மட்டும் தாண்டி நாலாவதா இருக்கிற அநாத சக்கரத்திலேயோ இல்ல விசுத்தி சக்கரம் வரைக்கும் உங்களோட பிரம்மசக்தி எழுப்பிட்டீங்கன்னா, ஒருவேளை இந்த பிறவியில் உங்களால் அவ்வளோதான் முடியுதுன்னா நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் அடுத்த பிறவி மறுபடியும் எடுப்பீங்க. பட் ஆனால் உங்களோட பிரம்மசக்தி எந்த இடத்துல இருக்கும்? அநாதக சக்கரத்திலையோ இல்லை விசுத்தி சக்கரத்திலிருந்தோ துவங்கும், சரிங்களா? இதுக்கு ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் நம்ம யாரை சொல்லலாம்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விவேகானந்தரை சொல்லலாம். என்ன ஒரு காரணம்னா, விவேகானந்தர் அவரோட 30 வயதிலே அவர் இயற்கை எழுதிட்டார், உங்க எல்லாருக்குமே தெரியும். சிறு வயதிலிருந்தே அவருக்கு இருந்த ஞானம், அவரோட பிரம்மசக்தி கண்டிப்பா அநாகத சக்கரத்திலேயோ இல்ல விசுத்தி சக்கரத்திலேயோ தான் இருந்திருக்கு. அதனாலதான் அவரோட 30 வயசுலேயே அவர் சகஸ்கர சக்கரத்தோட இணைஞ்சு இறைவனோட இணைஞ்சிட்டார். ஸோ இந்த ஒரு காரணம் தான். அதனாலதான் அவரோட ஸ்பீச்சில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், எல்லாரையும் என்ன சொல்லுவாரு, my dear brothers and sisters. So எல்லாருமே அவங்களுக்கு சகோதரிகள் தான், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு முக்தி நிலை. இதனால தான் சில விஷயங்கள் அடிக்கடி மேற்கோள் காட்டிகிட்டே இருப்போம். sabarimalai க்கு பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்றவங்களோட ஒரு வாதம் என்னவா இருக்கும்னா, பெண்களை பார்த்தா இறைவனோட அந்த பிரம்மச்சரிய விரதம் கலைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மனித நிலையில உள்ள ஒருத்தரே அவரோட 3 சக்கரங்களுக்கு மேல 4வது சக்கரங்களுக்கு அவங்களோட பிரம்மசக்தி எழுப்பிட்டாங்கனாலே அவங்களுக்கு என்னது இந்த பாலின வேறுபாடு அப்படின்ற ஒன்று கிடையாது, சரிங்களா? அப்போ இறைவன் நிலை அப்படின்றது எவ்வளோ உயர்வான நிலை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றத நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் இறைவனோட விரத முறைகள் எதை எதன் அடிப்படையிலானதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, எனக்கு இப்போ அந்த விந்து சக்தி வெளிப்பட்டுருச்சு, ஸோ நான் இப்போ இது தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது தவறு கிடையாது. பட் ஆனால் இயற்கையாக தூங்கும் போதும் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு வேணும். இந்த திறமை எதன் அடிப்படையில் வரும் அப்படின்னா, இந்த விரத வழிமுறைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் உணர்ந்து பண்ணீங்கன்னா வரும். இந்த விரத வழிமுறைகளில் முக்கியமாக உங்கள் எல்லாருக்கும் நான் குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, முதல் விஷயம் உணவு கட்டுப்பாடு, சரிங்களா? உணவு கட்டுப்பாடு இருந்தாலே போதும், பாதி விஷயங்கள் உங்களுக்கு சரியாயிரும். என்ன ஒரு காரணம் அப்படின்னா, உணவு கட்டுப்பாடு இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும், உங்களோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களோட வயிறு முழுமையாக நிறைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வரும். வயிறில் பசி இருந்துக்கிட்டே இருக்கும்போது நீங்களே ரொம்ப சோர்ந்து போயிருப்பீங்களா, அதனால தேவையற்ற எண்ணங்கள் தேவையற்ற உணர்வுகள்லாம் உங்களுக்கு வரதை தடுக்க முடியும், சரிங்களா? ஸோ அதனால் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு உட்கொள்ளுங்க, அதே போதுமானதாக இருக்கும். ஒருவேளை ரொம்ப கடினமான வேலை செய்கிறீங்க அப்படின்னா 2 வேளை உணவு எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி நான் ஒரு பேஷண்ட் அப்படின்னா 3 வேளை உணவு எடுத்துக்கலாம். இந்த ஒரு வேளை உணவு உட்கொள்றவங்களுக்கு உணவு கட்டுப்பாடில் இது இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்னு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இயங்குறதுக்கு வெறும் ஒரே ஒரு வேளை உணவு உட்கொள்றீங்க பார்த்தீங்களா? ஸோ அதுவே உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு போதுமானதாக இருக்கும், சரிங்களா? இதே இது நான் 2 வேளை இல்லை 3 வேளை உணவு உட்கொள்றேன் அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணணும்னா, உடலுக்கு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக வெங்காயம், பூண்டு, ஸோ இதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது உடம்புக்கு அதீதமான உஷ்ணத்தை ஏற்படுத்தும். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய கீரை வகைகள், கேரட்டு, மரவள்ளி கிழங்கு, தக்காளி, கத்தரிக்காய், ஸோ அது மட்டும் இல்லாமல் பாதாம், பிஸ்தா, ஸோ இந்த மாதிரியான பொருட்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இது நார்மலாக நீங்கள் குரோமில் சர்ச் பண்ணாலே உடம்புக்கு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள்னு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே வந்துடும், சரிங்களா? ஸோ வெஜிடேரியன் ஃபுட்லேயே 2 நேரம் 3 நேரம் உணவு எடுத்துக்கொள்றவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான உடம்புக்கு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை தவிர்க்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ அப்புறமா இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லா செயல்களையும் நிதானமாக செய்யணும், சரிங்களா? எதையுமே ரொம்ப ஸ்லோவாவோ இல்லை ரொம்ப வேகமாகவோ செய்யக்கூடாது. எதுக்காக இந்த நிதானம் அப்படின்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ரொம்ப வேகமாக செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஹார்ட் பீட் ரொம்ப அதிகரிக்கும் பார்த்தீங்களா. ஸோ நம்மள பாதி பேர் கண்டிப்பாக உடல் உழைப்பு அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இருப்பீங்க. இன்னொரு பாதி பேர் தான் என்னன்னா உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வேலையில் இருப்பீங்க. இந்த உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறவங்க இருந்தாலும் என்ன நினைப்பாங்கன்னா உடம்ப ஒரு ஃபிட்டாக வச்சுக்கணும்னு சொல்லி ஜிம்முக்கு போகிறது, ஸோ அப்புறமா டெய்லி காலைல ரன்னிங் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வாங்க. இது செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களால அந்த உணவு கட்டுப்பாடோட இருக்க முடியாது அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த ஸ்பேம் கவுண்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இந்த விந்தணுக்களோட கவுண்டிங் எப்போ அதிகமாகும்னா உங்களோட ஹார்ட் பீட் ரொம்ப வேகமாக துடிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஸ்பேம் ஜென்ரேஷனும் அதிகமாயிட்டே இருக்கும். அது எப்படி சாமி அதிகமாகும்னா இதுதான் இயற்கை, இதுதான் உடலோட நியதி, சரிங்களா. ஒரு ஹார்ட் பீட்டுக்கு 1200 ஸ்பேம் கவுண்டிங் ப்ரொடியூஸ் ஆகும். இதை உங்களால் மாற்றி அமைக்க முடியாது. நீங்கள் ஜிம்முக்கு போய் அதிகமாக உடல் உழைப்பு கொடுக்குறீங்க, இல்லை டெய்லி ஜாகிங், வாக்கிங், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி ரொம்ப வேகமாக பண்ணுறீங்க, உங்களால் உணர முடியும், அந்த ஹார்ட் பீட் வேகமாக துடிக்கிறத உணர முடியும். அப்படி நீங்கள் பண்ணும் பட்சத்துலையும் ஆட்டோமேட்டிக்காக அது ப்ரொடியூஸ் ஆகும். நம்ம உடம்புல நீங்கள் எப்படி சாப்பிட்ற சாப்பாடு மறுநாள் காலையில் ரிட்டர்ன் வெளியில் வருதோ அதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான் இது. பட் ஆனால் இந்த ப்ராசஸையும் கட்டுப்படுத்தணும். ஏன்னா உணவு கழிவாக வெளியே வர்றது வேற விஷயம், இது வந்து ஒரு புலன் சார்ந்த ஒரு இன்பம் ஆயிரும். இந்த புலன் சார்ந்த இன்பமும் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் ஐயனோட விரதம், சரிங்களா. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இதை நீங்கள் முழுமையாக கட்டுப்படுத்தணும். உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கவங்க கூட இந்த உணவு கட்டுப்பாட்டில் அதிகமாக கவனம் செலுத்துனீங்கன்ற பட்சத்தில் உங்கள் உடம்பு சூடாகும், ஸ்பேம் கவுண்டிங் ப்ரொடியூஸ் ஆகும், அது உண்மைதான். பட் உணவு கட்டுப்பாடோடு இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சூடே வந்து இந்த ஸ்பேம்ஸை அழிச்சிரும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால நீங்கள் ஹார்ட் ஒர்க்கரோ இல்லைன்னா நார்மல் ஒர்க்கரோ உணவு கட்டுப்பாடுன்றது ரொம்ப முக்கியம். நார்மல் ஒர்க்கராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கோங்க. ஹார்ட் ஒர்க்கராக இருந்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து 2 வேளை இல்லை 3 வேளை உணவு எடுத்துக்கோங்க. 2 வேளை 3 வேளை உணவு எடுத்துக்கிறவங்க கண்டிப்பாக உடலுக்கு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு தோணலாம், சாமி நீங்கள் சொன்ன லிஸ்ட்லேயே நிறைய பொருட்கள் நம்ம டெய்லி உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் அதெல்லாம் மொத்தமாக தவிர்த்தணுமான்னு கேட்டிங்கன்னா இந்த வெங்காயம் வெள்ளை பூண்டை தவிர மற்ற பொருட்கள் குறைவாக எடுத்துக்கலாம், சரிங்களா. ஸோ மற்ற உணவுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது இதை ஒரு கூட்டா, அதாவது தக்காளியை ஒரு கூட்டாவோ இல்லை கத்திரிக்காய் ஒரு கூட்டாவோ இல்லைனா வந்து கேரட்டை ஒரு கூட்டாவோ வச்சு சாப்பிட்றத நீங்கள் தவிர்த்துடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அது கம்மியாக எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும், தூக்கத்தில் விந்து சக்தி வெளிப்பட்டாலும் நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இன்னும் புனிதமான முறையில் இன்னும் ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோட உங்களோட விரதத்தை நீங்கள் தொடருங்க.